டே ஐந்து மற்றும் ஆறு. ஜூலை ஒன்று மற்றும் இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இஸ்ரேல் தங்கள் சிறைச்சாலைகளில் இருக்கும் கைதிகளை விடுவிக்க நேரம் கேட்டபடியால் இஸ்ரேல் தங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள் என்று கருதிய Idi Amin ஏற்கனவே ஏற்பாடாகி இருந்த Organisation of African Unity Conference இல் கலந்து கொள்ள மொரிஷியஸ் கிளம்பிச் சென்றார். ஜூலை நான்காம் தேதி அவர் திரும்பி வருவதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த இரண்டு நாட்களும் பேச்சுவார்த்தை நடத்துவது போல பாசாங்கு காட்டிக்கொண்டே இஸ்ரேல் ரெஸ்கியூ ஆபரேஷன் செய்வதற்கான திட்டத்தை தயார் செய்து அதற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்திருந்தது. இந்த ஆபரேஷனிற்கு அவர்கள் வைத்த பெயர் ஆபரேஷன் தண்டர்போல்ட். இந்த மிஷன் ஒரு மின்னல் வேகத்தில் செயல்படுத்தப்பட வேண்டிய ஒன்று என்பதாலேயே இந்த பெயர் சூட்டப்பட்டது. இந்த ஆபரேஷனிற்காக Hercules C one thirty transport aircraft, இருநூறு கமாண்டோ வீரர்கள், சாயரட் மட்கல் எனப்படும் இஸ்ரேலின் எலிட் கமாண்டோ யூனிட் மற்றும் Paratroopers Brigade and Golani Brigade detachments பிரிவுகளிலுமிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இவர்களில் நூறு கமாண்டோ வீரர்கள் ரெஸ்கியூ ஆபரேஷனிலும் மற்ற நூறு கமாண்டோ வீரர்கள் பேக்கப் எனவும் தீர்மானிக்கப்பட்டது.